ஒரு நாடு வளர்ச்சி பாதையில் செல்ல வேண்டுமென்றால் அந்த நாட்டில் உள்ள மக்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அந்த நாட்டில் உள்ள மக்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் அந்த நாட்டில் மருத்துவமனைகளோடு மக்கள் தொகைக்கு ஏற்ப மருத்துவர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஒட்டுமொத்த மக்களின் உடல்நல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதிலும் நோய்களை தடுப்பதிலும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் மருத்துவர்கள். ஆனால் கடந்த 4 ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் இதற்கு முற்றிலும் முரணான நிலை நிலவுகிறது. அரசு மருத்துவமனைகளுக்கான கட்டிடங்களை கட்டும் திமுக அரசு அங்கு புதிதாக மருத்துவர்கள், செவிலியர்கள், தொழில்நுட்ப பணியாளர்களை நியமிப்பதில்லை. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் வேலூர் மாநகரின் மைய பகுதியில் அமைந்துள்ள பென்லாண்ட் அரசு மருத்துவமனை 150 கோடி ரூபாய் மதிப்பில் பல்நோக்கு மருத்துவமனையாக கட்டப்படும் என்று திமுக அரசால் அறிவிக்கப்பட்டு அதற்கான பணிகள் முடிவுற்றது. ஆனால் இந்த மருத்துவமனைக்கான புதிதாக மருத்துவர்கள், செவிலியர்கள், தொழில்நுட்ப பணியாளர்கள் யாரும் நியமிக்கப்படவில்லை என்றும் வேலூர் அடுக்கம்பறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நலத்துறையை பென்லாண்ட் மருத்துவமனைக்கு இடமாற்றம் செய்ய உள்ளதாகவும் அரசு மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். மேற்படி மருத்துவமனை மட்டுமல்லாமல் புதிதாக மேம்படுத்தி கட்டப்பட்ட சேலம், திருநெல்வேலி, கிண்டி போன்ற அரசு மருத்துவமனைகளிலும் மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்பட பணியாளர்கள் நியமிக்கப்படவில்லை என்றும் உரிய ஊதியம் மற்றும் பதவி உயர்வினை தராமல் அரசு மருத்துவர்களை திமுக அரசு புறக்கணிக்கிறது என்று கூறுகின்றனர். மேலும் மக்கள் தொகைக்கு ஏற்ப மருத்துவர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது அவசியம் என்றும் அரசு மருத்துவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் இதனை திமுக அரசு கண்டுகொள்வதில்லை. மாறாக போராடுபவர்கள் மீது கைது நடவடிக்கையினை மேற்கொள்கிறது. சமூகத்தின் முக்கிய அங்கமாக இருப்பவர்கள் மருத்துவர்கள் என்ற நிலையில் மருத்துவர்களை நியமனம் செய்யாமல் மருத்துவமனைகளை கட்டுவது என்பது பயனற்ற ஒன்றாகும்.